ஒரு சிவன் பாடல். சுடர்விடும் ஜோதியனே பிறைமதி சூடியவா, படர்சடை கொண்டவனே அமரர்கள் தொழும் குருவே இடர்களையே நீக்கிடுவார் என நினை எம் முன்னே சுடர்விழியே. நந்தி தேவா தாங்கி வா சிவனையுமே, நந்தி தேவா தாங்கி வா. நெற்றிக் கண் உடையவனே புலித்தோல் அணிந்தவனே, கற்றவர் தொழும் உருவே கல்லார் நினைந்துருகும் பற்றாய் உள்ளவனே என நினையும் முன்னே வற்றாருள் நந்தி தேவானி தாங்கி வா சிவனையுமே, நந்தி தேவா தாங்கி வா சிவனையுமே. அருவுரு உடையவனே காலத்தை வென்றவனே நீயே, வருமிடர் தீர்ப்பவனே அரவம் அணிந்தே தருமத்தை காப்பவனே என்னை நின் முன்னே கருவிழி கொண்ட நந்தி தாவாங்கி வசிவனையுமே. கருவிழி கொண்ட நந்தி தேவா தாங்கி வா சிவனையுமே. கூறிய கொம்பிரண்டு கவர்ந்திடும் திமிழுடனே சீரிய உடல் கொண்ட எழில் கொஞ்சும் நந்தி தேவா பாரினை ஆளும் தெய்வம் என நினையம் முன்னே பேரினை பெற நந்தி தாங்கி வா சிவனையுமே. நந்தி தேவா தாங்கி வா சிவனையுமே, நந்தி தேவா தாங்கி வா சிவனையுமே. தாயுள்ளம் கொண்டவனே ஐம்பூதம் மாணவன் நீ தேவா, பாய்ந்து வரும் கங்கைதனை முடிமேலே தாங்கியவன் ஓய்வின்று ஆடுகின்றான். என் நினை எம் முன்னே சாயாமல் நிற்கும் தந்தி தேவா நீ வா, எம் முன்னே சாயாமல் நிற்கும் நந்தி தேவா தாங்கி வா சிவனையுமே. திரிசூலம் கொண்டவனே வெந்நீரு அணிந்தவனே நீயே, எரிகின்ற ஜுவாலை தன்னை கைமேலே தாங்கியவன் அரிவிஷ்ணு முன்னவனே என்னை நினை எம்முன்னை தரிசனம் காட்ட நந்தி தேவா. நந்தி தேவா தாங்கி வா, நந்தி தேவா தாங்கி வா சிவனையுமே. பார்வதியாள் அருகிருக்க உலகாலும் பரமசிவன் சார்ந்து வரும் அடியவர் தம் மனக்குறைகள் போக்கிடுவார் தெம்மை ஆண்டிடுவார். மனக்குறைகள் போக்கிடுவார் இத்தெம்மை ஆண்டிடுவார் என நினை எம் முன்னே பார் சுற்றி வரும் நந்தி தேவா தாங்கி வா சிவனையும் நீயே. பார் சுற்றி வரும் தேவா நந்தியே தாங்கியே வா சிவனையுமே. பிரதோஷ காலமதில் கூடி வரும் அடியார்க்கு கிரகங்களிலே தோஷமின்றி நல்வாழ்வும் கிடைத்துவிடும் சிரமமின்றி வாழ்வையுமே என நினையம் முன்னே பரவு புகழ் நந்தி தேவா தாங்கி வா. எம் முன்னே பரவு புகழ் நந்தி தேவா தாங்கி வா சிவனையுமே. திருநீறு அணிந்திருக்க சிவனருகில் உள்ளவன் நீயே தேவா. அருகம்புல்லை அணியும் நந்தி சிவசக்தி காட்சியை வேண்டிடுமே. நாடிடுவோம் சிவனையுமே என நினைய முன்னே பாடிய நீயே தாளமிடும் நந்தி தேவா தாங்கி வா சிவனையுமே நீயே. தாளமிடும் நந்தி தேவா சிவனையுமே தாங்கிடவே வந்திடுமே.